கோயம்புத்தூர் மாவட்ட ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூர் ஆறாவது பதிப்பு கோவையின் மாபெரும் உணவு திருவிழா கோலாகல துவக்கம் ஜனவரி ஐந்து, ஆறு, ஏழு மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட உணவு வகைகள் ஒரே இடத்தில் கொடிசியா மைதானத்தில் நடைபெறுகின்றது. கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், மில்கி மிஸ்ட் டெய்ரி நிறுவனர் சதீஷ்குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த உணவு திருவிழா மாலை ஐந்து மணிக்கு தொடங்கி இரவு பத்து முப்பது மணி வரை நடைபெறுகிறது. இதில் கோவையைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட உணவு நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளனர். மொத்தம் நூற்று அறுபது ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு சைவ மற்றும் அசைவ உணவுகள், இனிப்புகள், கார வகைகள், சாட் எனும் துரித உணவு வகைகள், கேக்குகள், ஐஸ்கிரீம் என மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட உணவு வகைகளை ஒரே இடத்தில் இசை நிகழ்ச்சிகளை கண்டவாறு உண்டு மகிழலாம். நுழைவு கட்டணம் ரூபாய் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நுழைவு கட்டணம் கிடையாது. கோயம்புத்தூரில் உள்ள அனைத்து முன்னணி உணவகங்களில் நேரடியாகவும் புக் my show மற்றும் பேடிஎம் இன்சைடர் செயலிகள் மூலமாகவும் டிக்கெட்டுகளை பெறலாம். மூன்று நாட்கள் நடைபெறும் நிகழ்ச்சியின் டிக்கெட்டுகளை நிகழ்ச்சி நடைபெறும் நாட்களில் தினமும் பிற்பகல் இரண்டு மணி முதல் கொடிசியா மைதானத்திலும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த நிகழ்வு நடைபெறும் மூன்று நாட்களும் பல பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பிரபல பின்னணி பாடகர்கள் ஸ்வேதா மோகன், சத்யபிரகாஷ் மற்றும் சூப்பர் சிங்கர் புகழ் ஸ்ரீதர் சேனா, ஆனந்த் அரவிந்தாக்ஷன், நித்யஸ்ரீ ஆகியோர் இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நமது பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளான மயிலாட்டம், சிலம்பாட்டம், பறையாட்டம், பொய்க்கால் குதிரை, கரகாட்டம் போன்ற பல தமிழ் கலாச்சார கலைகள் இடம்பெறவுள்ளன.
உங்களுடைய ரொம்ப சப்போர்ட்னால இந்த சக்ஸஸ் வந்து ரொம்ப பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிருக்கு. இன்னும் Friday, Saturday, Sunday three days இந்த ப்ரோக்ராம் இருக்குது. இந்த இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்து இந்த ப்ரோக்ராம் ரொம்ப சக்ஸஸ் அமைய உங்களோட ஒத்துழைப்பை கோயம்புத்தூர் ஹோட்டலியர் சங்கம் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஆறு ஸ்டால் இருக்குது. இதில் வந்து எண்பது ஃபுட் ப்ராடக்ட் ஃபுட் ஆப்ரேட்டர்ஸ் கலந்துட்டு இருக்காங்க. சுமார் சின்ன பெட்டி கடையில் மெஸ்ஸிலேருந்து த்ரீ ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் எல்லா கிரேட் ஆஃப் the ரெஸ்டாரண்ட்ஸும் இங்கே இருக்குது. உங்களுக்கு இங்கே பஞ்சு மிட்டாயிலேருந்து கான்டினென்டல் ஃபுட் வரைக்குமே கிடைக்கும். ஸ்மால் போர்ஷன்ஸ் எல்லாமே ஸ்மால் போர்ஷன்ஸ் அதற்கான விலையில் எல்லாருமே எல்லா கடையிலையும் டேஸ்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். செக்ரட்டரி சார் மற்ற தகவல் சொல்வார்.
இதோட டிக்கெட் விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு. மூணு நாளுமே இசை நிகழ்ச்சிகள், நல்ல பெரிய லெவலில் ஒரு மியூசிக் கன்சர்ட்டு வட மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து நாங்கள் இங்கே கொடுத்துருக்கோம். உள்ளே அவங்க வந்து என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வேணுங்கிற ஃபுட்டை அவங்க எந்த பிராண்டில் பிடிச்சிருக்கோ அவங்க வாங்கி சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே ரொம்ப லோ ப்ரைஸிங்கில், லோ குவான்டிட்டியும் கம்மியாக இருக்கிற மாதிரி, போர்ஷன்ஸ் கம்மியாக, வயிறு உடனே ஃபில் ஆகாத மாதிரி அவங்க நிறைய பிராண்டை டேஸ்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வானம் வானிலை அவ்வளோ சரியான ஒரு சூழ்நிலை இல்லைனாலும் கூட மக்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த மழைக்கு நடுவுலையும் இந்த ப்ரோக்ராம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. இதுக்கு எல்லாருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஃபைவ் ஃபைவ் ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு. இது வந்து சிக்ஸ்த் எடிஷன். இந்த டேஸ்ட் ஆஃப் கோயம்புத்தூரோட மெயின் விஷயமே ஒரே கூரையின் கீழ் எல்லா ஃபுட்டும் கிடைக்கிறது தான். தலைவர் சொன்ன மாதிரி பாப்கார்ன்லேருந்து பஞ்சு மிட்டாயில் ஆரம்பித்து காண்டி ஃபுட் வரைக்கும் இந்த இதில் கிடைக்கும். வேறு கோயம்புத்தூருக்கு ரொம்ப மிக்க நன்றி. கோயம்புத்தூர் எப்போவுமே மிகப்பெரிய ஆதரவு, அது ரெஸ்டாரண்ட் சைடில் மிகப்பெரிய ஆதரவு கோயம்புத்தூர் மக்கள் கொடுக்குறாங்க எங்களுக்கு. ஸோ நாங்கள் மேலும் மேலும் வளர்றதுக்கு கோயம்புத்தூர் மக்களை நீங்கள், பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். Thanks, thank you so much.